Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் இருக்கக்கூடிய செட் பேங்கிள்ஸ். இதெல்லாமே வந்து கிளாஸில் இருக்கக்கூடிய செட் பேங்கிள். இதில் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸஸ் வருது. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வருது. நம்ம ஒவ்வொரு கலராக பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து கண்ணாடியில் வந்து ரெண்டு மாடல் வருது. பார்த்தீங்கன்னா வந்து சில்க் த்ரெட் உள்ள மாதிரியான மாடல் வருது. இது பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட் மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மேலே வந்து நூல் சுற்றிருப்பாங்க. நம்ம நார்மலாக மெட்டலில் பார்த்துருப்போம். இது வந்து கண்ணாடியிலே சில்க் த்ரெட் சுற்றிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு மாடல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நூல் இல்லாத மாதிரி ஒரு மாடல் வருது. இது வந்து ரெண்டு மாடல் வருது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து டிசைன்ஸ் மாறி மாறி வரும். இதில் கண்ணாடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ் அதிலே கொஞ்சம் கொஞ்சம் பேட்டர்ன் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க பாருங்க. இது ஒரு பேட்டர்னில் வரும். இது ஒரு இது பார்த்தீங்கன்னா மிக்சிங் கலர் மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் எல்லா ட்ரெஸ்க்குமே போடலாம். இதெல்லாம் காமனாக எந்த ப்ளூ கலர் போடலாம், ரெட் கலர் போடலாம், க்ரீன் கலர் போடலாம். எந்த ட்ரெஸ் போட்டாலுமே வந்து மேட்ச் ஆகும். இதெல்லாம் வந்து மல்டி கலர் மிக்சிங் பேங்கிள் மாதிரி வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு இதில் 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸ் வருது. 2.10, 2.2ல இதில் வரது கிடையாது. ரெகுலராக வரக்கூடிய சைஸ் 2.2லேருந்து 2.8 வரைக்கும். இதில் நீங்கள் கலர்ஸ் பாருங்கள், ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. இதில் எல்லா சைஸும் மிக்சிங்கில் வச்சுருக்கோம். எல்லா சைஸும் பாருங்கள், கலரும் பாருங்கள். அப்படியே உங்களுக்கு நம்ம இதை வந்து நார்மலாக போடாமல் வந்து செட் பண்ணி கூட போட்டுக்கணும். அதே உங்களுக்கு எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன் அந்த வீடியோவில். அதையும் பார்க்கலாம். நம்ம எப்படி பேங்கிள் செட் பண்ணுறதுன்னு ஃபேன்சி பேங்கிளோட செட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் நான் எப்படி செட் பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் கலர்ஸ் பாருங்கள். இதில் எல்லா கலருமே இருக்குது. Pink, blue, green, light green, Ramar green, dark pink, light pink, violet, golden கலர்னு சொல்லிட்டு எல்லா கலருமே இதில் வருது உங்களுக்கு. இப்போ நான் வந்து இந்த பேங்கில் வந்து இந்த மாதிரி வந்து ஃபேன்சி பேங்கிளோட இதை எப்படி செட் பண்ணி போடுறேன்னு சொல்லிட்டு நம்ம அதையும் பார்க்கலாம். அது உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம், கொஞ்சம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னாக்க வந்து நம்ம இந்த மாதிரி ஃபேன்சி பேங்கிளோட வச்சு செட் பண்ணிக்கலாம். இது எப்படி செட் பண்ண சொல்லி நம்ம உங்களுக்கு ஒரு மாடல் காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ இந்த வளையலையும் வந்துட்டு இப்போ இந்த கோல்டன் கலர் பேங்கிள் பாருங்கள். இப்போ இந்த கோல்டன் கலர் பேங்கிள் ரெண்டையும் வச்சு நம்ம செட் பண்ணலாம். செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். இது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த வந்து பேங்கிள் செட் பண்ணியாச்சு. இந்த கோல்டன் கலர் பேங்கிளோட வந்து இந்த மெட்டல் ஃபேன்சி பேங்கிள் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு செட் பண்ணும்போது வந்து இன்னுமே வந்து வந்து கிராண்டாக தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. எனக்கு இந்த கிளாஸ் மட்டும் போடுறதா கூட போட்டுக்கலாம். இல்லை இன்னும் எனக்கு நல்லா கிராண்டாக வேணும் அப்படின்னாக்க வந்து நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணலாம். இல்லை ஒரு செட்டு மட்டும் வேண்டாம், ரெண்டு செட்டு போடுற மாதிரி இருந்தால் கூட இன்னும் நீங்கள் வந்து இடையில ஸ்டோன் வளையெல்லாம் கூட இன்னும் செட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அதையும் கூட செட் பண்ணி காட்டுற பாருங்க. இன்னும் ஸ்டோன் வளையல் செட் பண்ணால் அது எப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டுற பாருங்க உங்களுக்கு. இதில் இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு போடும்போது வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த கோல்டனை வந்து எல்லோ கூட தான் போடணும் அப்படிங்கிறது அது இந்த பிங்கோட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், அந்த வயலோட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன கலரில் மேட்ச் பண்ணணுமோ அந்த மாதிரி நம்ம விருப்பத்துக்கு எப்படி வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து இப்போ நான் ஸ்டோனை ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸ்டோன் வலையிலையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணி காட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்க உங்களுக்கு. இது பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸை கூட வந்து நம்ம வந்து இது கூட வந்து ஆட் பண்ணலாம். நான் உங்களுக்கு இதை ஆட் பண்ணிவிட்டு எப்படி வந்து இப்போ இதோட லுக் எப்படி இருக்குது, இப்போ நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் எப்படி லுக் இருக்குன்னு அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம இடையில இடையில வந்து ஸ்டோன் பேங்கிள்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸ்டோன் பேங்கிள் ஆட் பண்ணோன்னு பாருங்கள், இன்னும் லுக் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்னும் கிராண்டாக தெரியுது பாருங்கள். இன்னும் சூப்பராகவே தெரியும் உங்களுக்கு. வந்து நடுவில் ஸ்டோன் பாருங்கள், நல்லா பிரைட்னஸாக இன்னும் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நம்ம இப்போ வந்து இது கோல்டனில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து உங்களுக்கு நான் வேறு கலரில் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன், அதோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது பாருங்கள், நம்ம ப்ளூவோட மேட்ச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இடையில ஸ்டோன் வலையிலையும் மேட்ச் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து இந்த பார்ட் வலையிலையும் மேட்ச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ரெண்டு வலையுமே இதில் மேட்ச் பண்ணி உங்களுக்கு ஒரே டைமில் காட்டிட்டேன் உங்களுக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு லுக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து இப்போ எந்த மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். பிரைடல் செட் மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். நார்மல் பேங்கிள்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு விஐபி பேங்கிள் மாதிரி விஐபி லுக்குக்கு வந்துருச்சு பாருங்கள். அது இந்த மாதிரி செட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி செட் பண்ண தெரியாது அப்படின்னா கூட நம்ம செட் பண்ணி கூட உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து கூட செட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த கலரோட வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். நம்ம ப்ளூவோட மேட்ச் பண்ணலாம், க்ரீனோட மேட்ச் பண்ணலாம், எப்படி வேணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். நம்ம உங்களுக்கு இந்த கோல்டன் தான் போடணும்னு கூட இல்லை, இதில் சில்வர் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த கோல்டன் பார்டருக்கு பதிலாக சில்வர் பார்டர் வளையல் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு பதிலாக வந்து இன்னும் லுக்காக இருக்கும். சில்வரில் பண்ணினா இன்னும் பிரைட்னஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம விருப்பத்துக்கு எப்படி வேணுமோ நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டேலேருந்து 2 டேஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.